புது கடைகள் எல்லாம் கட்டப்படுது. நல்லூருக்கு தான் துறப்பினா போல. ஏன்னா நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் வந்து இறங்கி போயிடும் வேண்டாம். இதுக்கு எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து வீடுகள் எல்லாம் கட்டி விளையாடு, மணல் கொட்டி விட.
இதான் இந்த இந்த விளையாட்டு நான் கொழம்புல காட்டணும் தெரியுமா?
மற்றது
இந்த மஞ்சள் கோட்டால போனை பிடிச்சேன்னா சரி முழு
கொழம்புல தண்ணீர் பந்தல், நெல்லை கந்தன் தண்ணீர் பந்தல் நூறாவது ஆண்டிலாம் முழங் முழங்கால அனு அனு அனுபவம் என்ன, மழை காலத்தில் இறங்கக்கூடாது.
இது எப்படி இருக்குமா? இனி அந்த ரோட்ல வரக்கூடாது. இந்த ரோட்டுக்காரன் இறங்கி போறாங்க மழை காலத்துல.
இதுக்கு நான் நடந்து வந்தேன்டா. இதில் தான் அந்த முப்பது லட்சம் போகிற இடங்கள் என்ன, முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் போகிற இடங்கள் தான்.
இந்த வளைவுல நல்லூருக்கு பூந்த படகு அந்த இங்க
எங்கே அங்கால படம் இருக்குது, அட இங்கே நிற்குது. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலைக்காண்டி nallur பக்கத்தில் நிற்கிறோம். என்ன அது வந்து nallur வந்து திருவிழா தொடங்க போகுது.
நல்ல ஊர்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து கொடியேற்றம் இருக்க போகுது. ஏற்கனவே வந்து அந்த காலாஞ்சி கொடுக்குற நிகழ்வெல்லாம் நடந்திருந்தது. இருபத்தொன்பதாம் தேதி வந்து கொடியேற்றம் இருக்க போது அதுக்கு வந்து nallur வந்து ஒரு தயாராகி கொண்டிருக்கும். எல்லா இடமும் வந்து அந்த பந்தல்கள் போட்டு தண்ணீர் பந்தல்கள் அமைச்சு பெர்மனண்டாக எல்லாம் அமைப்பினோம். தண்ணீர் பந்தல் சீமந்தால சில பேர்லாம் கட்டுறவ மற்றபடி எல்லாம் செய்கிற வீடுகளுக்கு முன்னாலெல்லாம் பெர்மனண்டாக இருக்கும்.
ஆ
ஏன்னா இருபத்தஞ்சு நாளும் அப்படியே தண்ணீர் பந்தல் இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். ச இதுகள் சர்பத்துகள் வெறும் நெஸ்கோஃபியல் உடுப்பினோம். அப்படி வந்து நிறைய இதுகள் நடக்கிறது. இப்போ நாங்கள் என்ன மாதிரி தயாராகி கொண்டிருக்கண்டு nallur அப்படியே சுற்றி காட்ட போகிறோம். nallur ஏரியாக்களை வந்து சுற்றி காட்ட போகிறோம். இது வந்து ஒரு ஊர் சுற்றுற வீடியோவாகவும் இருக்கலாம், இல்லாட்டி வந்து இப்போ நல்லூரில் தற்சமயம் என்ன நடந்து கொண்டிருக்கணும் ஒரு பார்க்குற வீடியோவாகவும் இருக்கலாம். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. நாங்கள் இப்போ போய் சுற்றி காட்டிக்கொள்கிறோம். மேலும் காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து நல்லூருக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே போய் வந்து நாங்கள் இப்போ கிட்டு பூங்காடியிலேருந்து தான் அடுத்து நாங்கள் கிட்டு பூங்காலையும் வந்து ஏதோ நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. என்ன நிகழ்ச்சி? இதில் பார்த்தீங்கன்னா பனை எழுச்சி வேரமண்டு நிகழ்ச்சி நடக்குது. ஜூலை இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜூலை இருபத்தாறு வரைக்கும் வடக்கு மாகாண சபை பனை எழுச்சி வேரமண்டும் அங்காலயம் வந்து சில இதுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் அது காட்டி கொண்டு போகிறோம். உங்களுக்கு பாருங்க. நாங்கள் இப்போ போய் வலப்பக்கம் திரும்ப போகிறோம், சரி இடப்பக்கம் திரும்ப போகிறோம். மாறி சொல்லிட்டேன்டா.
நான் சிக்னல் நீ விலகுனா இங்க விலகு போட்டுட்டு
எங்களை சங்கிலியன் சிலை அதுகள் இருக்குது. இப்போ நாங்கள் nallur பக்கம் போக போகிறோம். அப்படியே nallur பக்கம் போய் காட்டிக்கொள்கிறேன். எங்களை வந்து பிரணவன் என்டர்பிரைஸ் இதில் நாங்கள் காணொலிகள் ரெண்டு இடத்துல போட்டு கொண்டு நாங்கள் நானாக தான் போய் காய்ச்சி போட்டேன்.
அதுக்கு கமெண்டும் பண்றேன் கடைக்காரனை கேட்டேன்.
கடைக்காரன் இல்லாத நேரம் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொமெண்ட் இல்லாமல் வந்திருந்தது. அதில் கடைக்காரன் கதைக்க விரும்பாதால நாங்களாக காய்ச்சி போட்டிருந்தாங்கள். இது எங்களுக்கு வந்து காடி கொண்டு போகிறோம் பாருங்க. இதில் வந்து கொஞ்சத்தில் மாநகர சபை வரும். அதில் தீயணைப்பு சேவை இருக்குது.
முக்கிய சேவை
ம் நல்லை கந்தன் உணவகமா, நல்ல ஒரு குறுக்கு வீதி. இதுவெல்லாம் இப்போ மெயின் வீதியாக மாறும். குறுக்கு வீதியெல்லாம் இனி மெயின் வீதியாக இருக்கும். இதெல்லாம் மூடிவிடும். இதில் பாருங்க யாழ் மாநகர சபை இருக்குது பாருங்க.
இந்தியாவில் பார்த்தோம்னா பேரிஸ்டா, இதுக்கு எதிராக தான் போராட்டங்கள் நடந்திருந்தது.
சைவ உணவு
சைவ உணவகமாக மாற்றிட்டோம் பிறகு அதை அப்படியே பார்த்தோம்னா முதலாவதாக ஒரு பந்தல் ஒன்று வருது. உண்மையிலேயே இந்த பந்தல்கள் இந்த சீசனில் வந்து கட்டாயம் தேவையான உண்டு. நிறைய பேர் நிறைய முரணான கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறவ, ஆனால் இந்த பந்தல் கட்டாயம் தேவையான உண்டு. ஓகே, எப்படி போனோம்னா இங்கே இதில் வந்து நம்பர்ஸ் போட்டிருக்கு பாருங்க. இந்த நம்பர்ஸ் வந்து என்னென்னு பார்த்தோம்னா இந்த கடைகள், சுண்டல் கடைகள், கச்சான் கடைகள் எல்லாம் இங்கே போடுறதுக்கு வந்து ஏலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குமென்னு நினைக்கிறேன் இத்தனைக்கு பிரதேச சபையால் வந்து.
லட்சக்கணக்கில்.
இதில் வந்து பெர்மனண்டாக ஒரு தண்ணீர் பந்தல், நெல்லை கந்தன் தண்ணீர் பந்தல் நூறாவது ஆண்டிலாம் உங்கள் பெர்மனண்ட் தான் கட்டியிருக்கணும்.
இது எப்படி இருக்குமா நீ கீழே
இப்போ இந்த உடைப்பின உடைப்பின மாதிரியே இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாம் கட்டி டிசைன்கள் கட்டி எல்லாம் ரெடி பண்ணினோம். ஓலை கிடுகால தான் போட்டிருக்கணும். வெக்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன தகர கோட்டிலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற இதில் நிறைய கடைகள் அதில் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். அதில் பொதுவாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்ன மாதிரி nallur தயாராகி இருக்குது, அதை தான் இப்போ தயாராகி கொண்டு இருக்குது. இன்னும் முடியலை. இங்கே இங்காலெல்லாம் கடைகளுக்கு இடங்கள் விட்டுருக்கு பாருங்க. இல்லை சைடில் போட்டிருக்க நம்பர்ஸ் எல்லாம் கடைகளுக்குரிய நம்பர்ஸாக இருக்கும். என்ன மாதிரி சிறைச்சாலை பஸ் இருக்குது, போயிட்டு வர போறியாரி சிறைச்சாலை பஸ் பின்னால்.
எங்க நிக்குது?
இதில் பாருங்க, இதில் வந்து ஃபுல்லாக கொட்டில்கள் போட்டிருக்குது. இது வந்து தகரத்தில் போட்டிருக்கு பாருங்க. நம்ம நேராக பார்த்தோம்னா எங்களை கொடி சீலைகள்லாம் கட்டி வேற இதில் அந்த முந்தைய அந்த ஒரு இது வச்சு இந்த முன்னுக்கு குறுக்க அந்த ஒத்தரா வர்ற மாதிரி இந்த இனித்தான் வைப்பினோம் நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டு பாருங்க, நல்ல ஒரு கோயில். இப்படி ஒரு சைட் பண்ணி நிப்பாட்டுவோமா, கோயிலுக்கு போட்டுருவோமா?
கோயிலுக்கு போக போறியா?
ஓ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகாமல் போகிறது சரியில்லை தானே. இல்லை சைட் பண்ணிட்டு இருக்கா போயிட்டு வருவோம். அதில் பார்த்தோம்னா nallur ஒருக்கா போயிட்டு வரோம்னு இருக்கிறோம். அதாவது வந்து இந்த கம்பியெல்லாம் கலட்டி போடுவோம் வேண்டாம், இந்த கம்பிகள் எல்லாம் கம்பியெல்லாம் கலட்டி இதில் எல்லாம் மண்ணுகள் போட்டுருக்கோம்.
நீ கலட்டி எதான் இப்படி ஃப்ரீயா போய் வரலாம் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு
ஓ இந்த இதான் அப்படி ஃப்ரீயாக போயிடலாம். வாங்க
நீ கொஞ்சம் இதான் இந்த இந்த விளையாட்டு நான் கொழம்புல காட்டலாம் தெரியுமா?
சரி.
இந்த மஞ்சள் கோட்டால போனை பிடிச்சேன்னா சரி முழு பேரும் நிப்பாங்க புத்தாங்க.
கொழும்புல இல்லை, கொழும்புல அந்த இது இருக்குல்ல,
இல்ல அங்கேயே நிப்பாங்க போவாங்க சில விழுவ.
கேமரா கண்காணிக்குது. செருப்பு கலட்டிட்டு போவோமோ? சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ வந்துட்டோம், nallur கோயிலுக்கு வந்துட்டோம். நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் வந்துடுறாங்க போயிடும் வேண்டாம், பஸ்ஸில் வந்துடுறாங்கி நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கணும். போய் காட்டுறேன் பாருங்க. ஏதோ கட்டுப்படுதுண்டா, அங்கால கட்டுப்படுது. nallur ஒன்று கவனிச்சீங்க, இந்த முன்னுக்கு சீமந்து போட்டாச்சு அவ்வளோத்துக்கு.
என்னது முதல்ல இல்லையோ?
முதல்ல இல்லை, இப்போ தான் போட்டேன். போனது உந்த உந்த துண்டு ஆ உள்ள கேமரா வீடியோ கொண்டு போயிடலாம்.
இந்த துண்டை சொல்றீங்களா? அந்த துண்டு முன் அந்த முன்னுக்கு வந்த துண்டோ?
அது அது வளமையான விஷயம்.
ஆனா இது முதல்ல இருந்தது இல்லையா?
ஓ வெள்ளை சீமந்த் தானே இப்போ போட்டது?
அந்த வெள்ளை சீமந்து இதை சொல்றியா? அதை சொல்றியா?
இந்த ரெண்டும் தான் ஃபுல்லாக ஃபுல்லாக இப்போ போட்டதான்.
ஃபுல்லாவே இப்போ விட்டது.
அங்கால பார்த்தோம்னா தேர் முட்டி அங்கால தான் கட்டி நம்ம என்ன
நல்லூரா
அலங்கார கந்தை
அலங்காரா
சொல்லு.
நல்லூர்னா அதுக்கு இல்லை ஃபைவ் ஜி டவர் மட்டும் இருக்குன்னு நினைச்சு நாங்கள்.
ஏய் அங்கே அதுலேயும் ஒரு டவர் இருக்குண்ணே, பரவாயில்லையா?
அதுக்கே ஒரு ஃபைவ் ஜி. இந்த ஒரு வீடியோ ஸ்பீடாக அப்லோட் ஆகும் பின்னு போதும் இல்லை.
வீடியோ ஸ்பீட் அப்லோட் ஆகும். அப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நான் சும்மா என்ன மாதிரி இருக்கேன். இப்போ வந்து இதுகளில் மணல்கள் இப்போதைக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கிடக்குது. இனி போகும் இந்த கம்பிகள் பேரியர்கள் எல்லாம் கலட்டிட்டு ரோட்டு ஃபுல்லாக அப்படியே மணல்கள் தண்ணி தண்ணி அடிச்சு கிடக்கும். என்ன என்ன மத்தியான நேரங்களை வர்றதான் பிரச்சனை. எல்லாமே பின்னேரங்களாம் கூட வர்றவ மத்தியான நேரங்களை வர்றாக்கள் தான் வெயில் சும்மா கொளுத்தி எறியும்.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் nallur thiruvila வுக்கு என்ன சாப்பிடணும் பிளான் பண்றோம்.
யோசிக்கிறது சாப்பிட்றதில்ல மிஸ் பண்ணிட்டோம்.
ஒரு கடைசி ரெண்டு வருஷம் மிஸ் பண்ணிட்டோம், மூணு வருஷம்.
இதுக்கு எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து வீடுகள் எல்லாம் கட்டி விளையாடு, மணல் கொட்டி விட மணல் கொட்டுறவை இல்லை என்ன. ஓகே, நாங்கள் இப்படியே வந்து போய் என்ன வேண்டு பார்த்துக்கொள்வோம். இங்கே பார்த்தீங்கன்னா புது கடைகள் எல்லாம் கட்டப்படுது. நல்லூருக்கு தான் துறப்பினா போல என்ன புதுசாக இருந்து. இப்போ இங்காலையும் பாருங்கள், நிறைய வாகனங்கள் வந்து நின்று ஆட்கள் கும்பிட்டு கொண்டு போயினோம். சும்மா நேரங்கள் அந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்தால் செம ஆட்களாக இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து கும்பிட்டு கொண்டு போயினோம். இப்படியே நாங்கள்
எனக்கு கஜு கொத்து பசிக்குது, வேண்டி தருவியோ?
என்ன சரி நான் கிட்னியை வித்துட்டு வரட்டே போய் பைக் நீ.
அதுதான் தொழில் ரகசியம், சொல்லக்கூடாது.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து வழிகிட்டு இப்படி போகிறோம். இங்கே காடி நாங்கள் மேலோட்டமாக தான் காட்டினாங்க, நிறைய பேர் தெரிஞ்சது. இங்கே பார்த்தோம்னா லவின்ஸ் உயர்தர சைவ உணவகம், இங்கே விஓசி பேங்க் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லூருக்கு பெரிய க்ரௌடாகவே இருக்கும் இந்த ஏரியாலாம். இதில் எல்லாம் கூட வந்து மணல்கள் கொட்டுப்பட்டிருக்கும் ஃபுல்லாகவே. இந்த பாதை நேர் பாதை வந்து அடைச்சி போடுவீங்கன்னா இங்கே கார்கள் வந்துடுங்க. நாளைக்கு எக்ஸிபிஷன் ஆகும் வேணே, அதுக்கு கார்கள் வந்துடுங்குது பாருங்க.
பார்க்கிங்ல நிக்குது இதுல.
பார்க்கிங்கில் நிப்பாட்டி வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தோம்னா நல்லூருண்ட தெற்கு வாசல் கோபுரம் பாருங்க, கோபுரத்தை காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் நேராக போயிட்டு அதுக்கு திருப்பி கொண்டு வருவோமே. இப்போ இதுக்காக திருப்பி இதுக்காக திருப்புங்க.
ஏன் விடும்.
இங்காலி பக்கம் பார்த்தோம்னா இங்காலி பக்கம் வந்து கொட்டில்கள் போட்டாச்சு பாருங்க. இதுலேயும்
இது இந்த ரோட்டை ரில் பண்ணி போட்டிருக்காங்க.
இதை அதை ஏற்கனவே செய்து வச்சுக்கிற விடாது.
முன்னே இருந்து
ஆ இதில் கொங்கிரீட்டுகள் ஏற்கனவே இருக்கிறேன். நீ சும்மா நேரத்தில் இப்போ ஆ இங்காலையும் வந்து கொட்டில் போட்டாச்சு.
பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
இப்படி நேராக போனால் அந்த புதுசாக துறக்கப்பட்ட நுழைவாயில் இருக்கும், அதே மாதிரி பார்த்து கொண்டு வருவோம். இந்த இடங்கள் எல்லாம் இந்த இடங்கள்லாம் கூட சனங்கள் வர்றது பாவிக்கிற பாதைகளாக இருக்கும். குறிப்பாக அந்த முதல் பத்து நாளும் சன நடமாட்டம் குறைவாக இருக்குது. பத்து பதினஞ்சு நாள் அந்த மஞ்சத்துக்கு பிறகுதான் சன நடமாட்டம் சரியான கூடவாக இருக்கும். பதினஞ்சாம் திருவிழாவுக்கு பிறகு தேருக்கெல்லாம் விடிய ஆறு மணிக்கே வந்துடுவோம் நம்ம மக்கள். இதெல்லாம் க்ரௌடாக இருக்குது. இதுக்கால விளத்துறது போய் வர்றது எல்லாமே கஷ்டம். இதுக்கெல்லாம் சைவ உணவகங்கள் அதெல்லாம் கூட இருக்கும்.
மழை காலத்துல இந்த ரோட்ல வரக்கூடாது.
வரக்கூடாது. இதுக்கு முழங் முழங்காலுக்கு அனு அனு அனுபவம் என்ன, மழை காலத்தில் இறங்கக்கூடாது.
அதுவும் குறிப்பா அந்த ரோட்ல வரக்கூடாது. இந்த ரோட்டுக்காரன் இறங்கி போவாங்க மழை காலத்துல.
இதுக்கு நான் நடந்து வந்தேன்டா, நீங்கள் பைக்கில் போனாக்கள் இந்த காண தெரியாம தானே
எதுக்கு இது நாங்க எங்களுக்கு தெரியாது. அதுக்கு இந்த காணுக்கெல்லாம் விட்டுருப்போம். அந்த அதுக்கு இறக்கின நடுவில் ஓட்டு
கொண்டே காணு கறக்கி இருந்தால் பைக்கே உதஞ்சிருக்கு. நான் இதுக்கு நடந்து வந்தேன் நான். சரியோ, நடந்து வேற வேற அது கூடுது தண்ணி முழங்காலுக்கு மேலே வரைக்கும் கொண்டே போகுது.
ஒரு இடமா கூடும்.
ஆ நான் பேசாம போட்டேன் திருப்பி. nallur எல்லாம் இது இப்போ நாங்கள் nallur ஏரியான்னு கதைக்கிறோம். மழை நேரத்தில் nallur நீச்சல் தடாகம் தான் கதைக்கணும். அப்படிதான் இருக்கு மலைகள்.
ட்ரைனேஜ் சரியே இல்லை nallur.
ஆ இப்படி ஃபுல்லாக தண்ணி வந்து கொஞ்சிடும். இதில் பார்த்தோம்னா இதெல்லாம் நல்ல ஒரு வளைவு இருக்குது. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாம் தான் வந்து நான் அதை உங்களுக்கு காட்டிட்டு ஒரு கோபுர அமைப்பில் சிரிப்பில் நல்லா இருக்கும் பார்க்க.
அவற்ற தமிழ் இதையும் காட்டணும் இல்லை வந்தது.
யார் பிள்ளையாட்ட கோயிலா?
கைலையா சாப்பிடலையா?
கைலாச பிள்ளையார் கோயில் என்ன? இங்கே பாருங்க, நல்ல ஒரு வளைவு, அலங்கார கந்தன் தான் சொல்கிறவன் நல்லூரை.
இதுவும் பழைய கோயில்.
இங்கே பார்த்தோம்னா எங்கால கைலாச பிள்ளையார் கோயில் திருத்தி நம்ம என்ன, அது திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது.
ஓ இடிச்சு போட்டாங்க.
ஓ
கோபுரத்தை கொஞ்சம் காணில்லை.
இடிச்சு காட்டி நம்ம தெரியலை.
கோபுரம் உடிச்சு கட்டுறாங்க.
இல்லை கோபுரம் இவ்வளோ இப்படி தான் போல நார்மலாக இருக்கிற கோயில் இருந்ததா என்னன்னு தெரியலை, தெரியலை மாற்றிட்டு நம்ம என்னன்னு தெரியலை.
இல்ல அதுல இருந்தடா கோபுரம். ஓ அந்த நடுவில் போனது குழப்பமாகிற. இது இருந்த இருந்த இருந்த
ஓகே, எப்படி போனால் நாங்கள் நாவலர் வீதியில் போகலாம். இப்போ யூட்டன் அடிப்போமோ?
இது ராஜா
இங்கே வந்து ராஜா இருக்குது, Raja green house.
ice cream Ice cream பசிச்சா குடிக்கல, வேற ஒரு கோபுரம் இல்லை. சுத்தி இடிச்சு போட்டாங்க.
ம் ஓகே, இப்படி நாங்கள் திருப்பி கொண்டு போவோம். சரி ஓகே, இப்படி நாங்கள் போவோம். இங்கெல்லாம் பழைய வீடுகள். இப்படி நாங்கள் போனோம் என்றால் இப்போ திருப்பி நாங்கள் ரியோ பக்கம் இருக்கா போவோம். இங்கெல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் வருது. பொதுவாக வந்து இருக்கிற இடங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. நாங்கள் ஏற்கனவே நல்லூராக சுற்றி காட்டி இது ஃபுல் வீடியோ போடுறோம். இப்போ திருவிழா நேரங்கள் என்ன ஏற்பாடுகள் நடக்குதுன்னு காட்டிக்கொள்ளான்னு தான் வந்து நாங்கள். இன்னும் போக போக இன்னும் நிறைய ஏற்பாடுகள் இருக்குது. இன்னும் கடைகள் ஒன்றும் போட தொடங்கல. நாங்கள் கடைகள் வந்து முதல் கொஞ்ச நாளில் வந்து வெற கடைகள் குறைவாக இருக்கும். போக போக திருவிழா நேரங்கள் அந்த முக்கியமான திருவிழாக்கள் நெருங்கிய தான் கடைகள் எல்லாம் கூட வரும். லட்சக்கணக்கில் ஏலம் போகும் என்ன அந்த இடங்கள். முப்பது லட்சம் பத்து லட்சம் ஒவ்வொரு
இருபத்தஞ்சு கச்சாங்கடைக்காரனே இருபத்தஞ்சு லட்சத்துல வந்து
ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி இதுகள் வந்து மாறுபடும். அதுலேயும் காட்டிக்கொள்ளும். எங்களையும் வந்து பில்டிங் கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ நேராக போனோடனே இது உங்களுக்கு காட்டியிருந்தேன் நான் ஏற்கனவே. வளைவு வந்து இதில் வந்து சும்மா கொட்டில் போட்டிருக்கணும். உண்மையிலே வந்து வெயில் நேரங்களில் வந்து இதுக்கு இளைப்பாறை இதிலெல்லாம் பேரியர் எல்லாம் போட்டுருக்கணும், மறைச்சிருக்கணும் போட்டு வாகனங்கள் உள்ள வரையலாம். இந்த ஏரியாக்கள் இருக்கிற வீடுகளுக்கு மட்டும் பாசல் கொடுத்து இந்த கடைக்காரருக்கு மட்டும் உள்ள பாசல் கொடுத்து விடுவினோம். இப்போ நாங்கள் அப்படி இடப்பக்கம் போவோமே. இப்போ இடப்பக்கம் போனோம் என்றால் இதில் வந்து வளமையான கடைகள் வெறும் ஐஸ்கிரீம் கடைகள்லேருந்து வெறும் வெள்ளைக்காரர் போயினோம்டா, வெள்ளைக்காரர் போயினோம்.
வெள்ளக்காரன் அன்னைக்கு ஒரு அடிச்சு போட்டாங்க. எங்கடையாக்க எங்கடா கசப்பு கூட்டங்கள் தான்.
ஆ
வேற வெள்ளைக்காரன் இங்க சிங்கள ஏரியா போல
ஓ தெரியும், அந்த வீடியோ பார்த்தேன்.
கிளம்பி கிளம்பி அடிச்சுக்காங்க. சரி
ம் இங்கே லிங்கன் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போனோம்னா இந்த ஏரியாக்கள் எல்லாம் பிஸ்னஸ் ஏரியாக்கள். இப்போ நாங்கள் அந்த திட்டத்தை தாண்டி வந்துட்டோம். அதாவது திருப்பி வந்ததுலேருந்து இது ஃபுல்லாகவே நம்ம நம்பர்ஸ் போடலை, இனி தான் நம்பர்ஸ் போடணும். அங்கால தான் போட்டு கொண்டு வரணும். இப்போ தான் இங்கே இதில் பழைய நம்பர்ஸ் இது.
இது பழைய நம்பரோ?
இந்த இடம் ஃபுல்லாகவே இதெல்லாம் வேலி போட்டிருந்தவே இங்கே ஃபைவ் ஜி டவர் வேலை நடக்குது.
அந்த போன திருவிழா கழிச்சு என்ன சோ அப்ப சுத்தி ஆக போறாங்க
ம் இதெல்லாம் இந்த ரியோக்கு முன்னுக்கு இருக்கிற இடங்கள் ஃபுல்லாக வந்து கடைகள் போட்டு போடப்பட்டுரும். இதுக்கு ஃபுல்லாக அந்த கடைகள், கன் ஷூட் கேமுகள் அதில் வந்து நிறைய போடுறது. இங்கே இதில் தான் அந்த முப்பது லட்சம் போகிற இடங்கள் என்ன, முப்பது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் போகிற இடங்கள் தான்.
இந்த வளைவு
Very expensive area. இப்படி இங்கிலீஷில் வச்சோன்னா தான் இங்கிலீஷில் வைக்கிறாங்கன்னு சொல்லினோடா. இப்படி நாங்கள் இதுக்கால போயிட்டு நேராக போயிட்டு திருப்பி ஒருக்கா வருவோம் பார்த்துக்கொண்டு.
இந்தியாலையும் போட்டிருப்பாங்க.
ஓ இதெல்லாம் இது எல்லாமே கடைகள் போடுற இடம் தான். இந்த கரை ரெண்டு கரையும் வந்து கடைகள் போடுற இடம். இதில் ஒரு பேரியர் கேட் வைக்கணும். அந்த சிலையடியோட ஒரு பேரியர் கேட், பாரதியார் சிலை தானே. ம் அதில் ஒரு பேரியர் கேட் போட்டு நிறைய வெள்ளைக்காரர் தெரியும் வேண்டா. என்னுடைய நேரம் விடுங்க. இங்கே இதை இஞ்சால நேரம் இஞ்சால நேரம்.
இப்படி நாங்கள் இதுக்காக திருப்பி இருக்க அங்காலே ஒரு காட்டி கொண்டோம். இங்கால பெருசாக வேறு ஆக்கள், இதுக்கு சின்ன சின்ன கடையாக தான் இருக்கிறது. இதுக்கால இதுக்கு தான் ஒரு பார்க்கிங் இருக்குது, பெரிய பார்க்கிங் உண்டு.
நாங்க வர்றோம்.
நாங்கள் வர்றது இந்த இடங்களெல்லாம் பார்க்கிங்காக மாறும். இங்கே ஹோட்டல் போட்டாச்சு, இதெல்லாம் பார்க்கிங், இதெல்லாம் பார்க்கிங்காக மாறிடும். இந்த ரீபேரில் ஹெல்மெட்டுகள் தொங்க விட்டுருக்கும். இப்போ அங்கே இதில் ஒரு ஹோட்டல் போடினோம், இதை காட்டிக்கொள்கிறேன்.
எல்லா கோயிலும்
இதுகளுக்கு நிறைய தாகசாந்தி நிலையங்கள் எல்லாம் இருக்கிறது.
இது ஒரு கோயிலோ இப்போ பழைய கோயில்
கோபுரம் ஒன்று கட்டப்படுது என்ன பாருங்க, இதில் கோபுரம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டு ஒரு கோயில் கோபுரம் உண்டு. கோயில் சின்ன கோயில் என்ன, கோயிலும் கட்டுப்படுது.
எல்லாம் உடி உடிச்சு வச்சுக்கிறாங்க.
ம் கோயிலும் கட்டுப்படுது. அப்படியே போனோம்னா அடுத்ததாக இன்னொன்று வேறு பாருங்க, அதுலேயும் வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டிருக்கு. நேர நேர
நல்லூருக்கு பூந்த படகு அந்த
இங்கே அங்கால படம் இருக்கு, அட இங்கே நிற்குது.
நல்லூருக்கு பூந்த படகு
வேற நான் திருப்பி அவரை காட்டிக்கொள்ள மிஸ் பண்ணிட்டேன். அந்த கோயிலை பார்த்தோன்னு வந்ததில் மிஸ் பண்ணிட்டேன். இதுகளுக்கே வெள்ளம் வந்தால் சரியான கஷ்டம்டா. இந்த ஒழுங்குகளுக்கு எல்லாம் முக்கா என்ன இடுப்பளவு வெள்ளம் நின்றது போன முறை.
இதுக்கே இல்லை.
ஓ இந்த ஒழுங்குகளுக்கு ஒழுங்கெல்லாம் சரியான பள்ளமான ஏரியா, வீடு மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்த நிலைமைகள்லாம் ஏற்பட்ட.
ஓ
போன முறை மழையும் அப்படி. இந்த சீசனுக்கு என்ன மாதிரி வருதோ அதிலும் பார்க்க கூட வருதோ தெரியாது. எங்கண்ட வீட்டு ஏறுற நிலைமையெல்லாம் நின்றது பாருங்க. இங்காலயம் ஒரு கொட்டில், அங்கால இதில் வந்து மூன்று கொட்டில் வேறு என்ன, இது ரெண்டாவது கொட்டில் பாருங்க. ம் இதில் கூட தண்ணீர் பந்தல் வைக்கிறவ கொட்டில்களுக்கு சிலவா போவாங்க இணல் என்ன. ஓகே, அப்படியே போனோம்னா அடுத்து வந்து மூன்றாவது கொட்டில் வேறும் பாருங்க. இதில் வந்து கோட்டை கல்வி அலுவலகம், மாகாண ஆசிரியர் வீட்டு நிலையம் இருக்குது.
இதுதான் முந்தி எங்கட ஸ்கூல் படிக்க இந்த பேர்கள் அடிக்கடி ஞாபகம் இல்லை. கோட்டை வேலையக்கல்லி கோட்டைக்கல்லி
ம் இப்போ எல்லாம் மறந்து போச்சு. இங்கே இதில் போட்டிருக்கு அலங்கார கந்தன் தாக சாந்தி நிலையம். உண்மையிலே வந்து நல்ல ஒரு கோயிலை வந்து அலங்கார கந்தன் என்று சொல்கிறது. இந்த நிறைய இருக்குது, அபிஷேக கந்தன், அலங்கார கந்தன் எல்லாம் என்னென்று தெரிய வந்தேன்டா. இப்போ அந்த கோயில் வீடியோக்கள் எடுக்கிற கூட சரியோ, அதில் அந்த அனௌன்ஸ் பண்ணிக்க தெரியும். இப்போ யூடியூப் அடிப்போமா? இப்போ நாங்கள் நொதர்ன் ஜூனி அடிக்க வந்துட்டோம். என்ன நொதர்ன் ஜூனி அதை சொன்னாலே பல ஞாபகங்கள் வரும். ஓகே, இதில் இருக்குது. இப்படியே நாங்கள் திருப்பி ஒரு அங்காளி பக்க பாதை பார்க்கல. நான் மூன்று பக்க பாதை பார்த்தாங்க, நாலாம் பக்க பாதை பார்க்கல. அதே முறுக்கா பார்த்துட்டமாக இருந்தால் என்ன மாதிரி இருக்கு. இன்னும் இதில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. இப்போதைக்கு தற்சமயம் இப்படியான இதுகள் இருக்குது. இதை தாண்டி இன்னும் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்க போது அது போக போகத்தான் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எல்லாம் சோடிச்சு இந்த வித்தியாசமான இதுகள் இருக்கும். இப்படி காட்டி கொண்டு போகிறேன். இன்னும் அந்த படகு அடுத்த ஹோட்டலுக்கு தானே, ரெண்டாவது ஹோட்டல் கடந்த அப்புறம் தான்.
நல்லூருக்கு பூந்த படகு
அப்படியே பாருங்க. உண்மையில வந்து மத்தியானம் வந்து அந்த நான் ஒருக்கா சாப்பிட்டுருக்கேன். நீ ஒருக்கா சாப்பிட்டது இல்லை போல.
என்ன இல்லை, நான் ஒரு காலம் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டு
நான் ஒருக்கா மகள்ராஜோட வந்து ஏதோ சாப்பிட்டுருக்கேன், வந்து சாப்பிட்டுருக்கேன், நல்லா இருக்கும். மத்தியான நேரம் வந்து சுற்றி கும்பிட்டுட்டு ஒருக்கா சாப்பிட்டு போவேன், நல்லா இருக்கும்.
அடுத்த முறை கட்டாயம் போதான் டேஸ்ட்னு சொல்றாங்களே, கோயில் சாப்பாடே டேஸ்ட் தான்.
ம் உண்மையிலே கோயில் சாப்பாடு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அது நல்லூர் வித்தியாசமாக இருக்கு.
என்னதான் சொன்னாலும் கோயில் சாப்பாடு அதுன்னு தனி டேஸ்ட் உண்டு.
குழஞ்சு போட்டு சாப்பிட்டேன்.
இதில் அந்த படம் படகு செமையாக செய்து வச்சுக்கணும். இதுவும் ஏதோ போதான் தெரியும் என்னத்துக்கு செய்து வச்சுக்கணும். கடை மாதிரி தான் கிடக்கு. பார்த்து கொண்டு போவோம் நம்மளுக்கு.
போகிறத பார்த்து எங்க வருது அந்த ரோட்டு
ம் இதில் இப்போ தான் தகரங்கள் ஏற்ற போயினோம். இதில் எல்லாம் ஃபுல்லாக இந்த இடமெல்லாம் தம்பி சின்ன பையங்க ரெண்டு அண்ணன் வாங்க அண்ணன் வாங்க அண்ணன் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. என்னத்துக்குன்னு பார்த்தா பைக் விடுறதுக்கு பைக் விடுற மறைச்சு மறைச்சு விடுவாங்க அவங்களுக்கு.
வாய்க்கிறது.
நாங்கள் வந்து ஒழுங்கி ஆளை திருப்பி ஒரு இதுக்கு விடுறோம். நாங்கள் பெரிய பார்க்கிங் ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் நேராக போவோம். நேராக போய் கோயில் இந்த பின்பக்கத்தால் போய் எங்கால எங்காலி பக்கம் வடக்கு வாசல் கோபுரத்துக்கு போகையில் அதில் மறைச்சிருப்பாங்க. அந்த வீதியால் சும்மா இருக்க போய் பார்த்து துக்கால வருவோம். இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த இடங்கள் எல்லாம் நிறைய கடைகள் வந்துடும். சின்ன சின்ன கடைகள், நிறைய ப்ரொமோஷன் கடைகள் எல்லாம் வச்சுக்கணும். அந்த வெளி வெளியிடத்து கொம்பனிகள்லாம் கொண்டு வந்து இந்த வாகனங்கள்ல இருந்து நிறைய இதுகள் கொண்டு வர்றவை. இந்த இந்த இதுகளுக்கு எல்லாம் வச்சிருப்பேன். சில நேரம் எல்லாமே வந்து பெரிய ஒரு வாடகை. இந்த ஏரியாவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். பிறகு போக போக தான் வர்றது என்ன, முதல் பத்து நாளைக்கு இதுக்கு குறைவாக இருக்கும்.
ஓ
பிறகு போக போக வந்துடும்.
nallur முடிஞ்சது ஒரு ஒரு கிழமைக்கு இருக்கு அந்த
ஆ nallur முடிஞ்ச ஒரு நாள் முடிகிற கட்டத்தில் சில கடைகள் போயிடும்.
ஓ இதுல இருக்கு.
பிறகு ரெண்டு மூணு நாள் வச்சு வச்சு சில கடைகள் ஒரு கிழமைக்கு வச்சுருப்பாங்க. இதுலேயும் வந்து இதெல்லாம் அந்த கொங்கிரீட் மாதிரி போட்டுப்பாங்க பாரு, அதை விட தான் அந்த கொழுகுறவை. இங்கே இங்கே இது ஏற்கனவே பெர்மனெண்ட்டாக இருக்கிற அந்த கொங்கிரீட், அதுக்கு அப்படியே கொழுகுறவை.
ஓ
அங்கே இதுலேயும் ஒரு பெரிய கொட்டில் ஒன்று வர்றது. இதால் தான் நாங்கள் உள்ளே போகிற பாதையாக இருக்கும். இதில் செருப்பு வைக்கிறதுக்கெல்லாம் பெரிய இதுகள் வைக்கிறவ, கரும்பு ஜூஸ் எல்லாம் வைக்கணும் அதில்.
யூடியூப் பர்சன்ட் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல வீடியோ எடுக்கிற
இது எந்த பாயிண்ட்னா இதுதான். இந்த இடத்துல ஏறி வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிற சுவாமி கொண்டு வரைக்க தூக்கி கொண்டு வரைக்க சரி, மஞ்சள் முழுக்க சரி. இது ஒரு கோயில் தான், பிள்ளையார் கோயில் என்ன, முத்து விநாயகர் ஆலயம்.
ஆ முத்து விநாயகர்
இதெல்லாம் இங்கே அண்ணன், இதான் அண்ணன் அண்ணா மேடம்.
எது?
இது ஒரு ஸ்கூலா?
ஆ ஸ்கூலோட nallur Mangaiyarkarasi வித்தியாலயம்.
ஸ்கூல் ஒன்று இருக்குது இதில். Mangaiyarkarasi Vidyalayam Jaffna, இதில் ஒரு ஸ்கூல் இருக்குது. இதான் அந்த அன்னதான மடம்.
எது இதோ
இங்கே இதான் இதுக்கு தான் போய் சாப்பிட ஞாபகம்.
ஆனா கணக்கு இருக்குன்னு சொல்றது
ஓகே, ஏதோ இருக்குன்னு சொல்கிறேன், எனக்கும் வடிவாக தெரியல. இது பார்த்தோம்னா வடக்கு வாசல் கோபுரம். இதுக்கால இப்போதைக்கு இப்போ ஆ
தேக்கவே இருக்கும். தேக்கவே
இப்போ இல்லை சொப்பின்ல வந்துட்டு தரம் கொடுக்குறீல, இது கொடுக்குறீல.
முந்தி கொடுக்குறப்ப கொடுக்குறது
இதுக்கால வந்து வீடுகளுக்கு போகிற மட்டும் இந்த ஒழுங்கால போகலாம். இங்கே இதுலேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்க, பந்தல் ஒன்றா வச்சிருக்கிறேன்.
இல்ல கோயில் நான் என்ன கேட்கறேன், எல்லாரும் கோயில போய் ஷாப்பிங் பேக் ரெடி அண்ணா கொஞ்சம் சோறு தாங்க கொண்டு கேட்பாங்க.
ஆ ஆ
அவன் ஸ்டைலா வித்தியாசம் அண்ணா டேக்கவே இருக்கா ரீசன் கேட்கும்.
இதுக்கெல்லாம் செம க்ரௌடாக இருக்கும். இதுக்காலெல்லாம் நடந்து வர பெரிய கஷ்டமாக இருக்கும். ரெண்டு கரையிலும் வாகனங்கள், பெரிய கார்கள்லேருந்து சகலதும் நிற்கும். இதுக்கே நிறைய பார்க்கிங், சுற்றி ஏரியா உங்களுக்கு வந்து பார்க்கிங் தான் இருக்கும். இதுலேயும் ஒரு வளைவு கட்டினோம் என்ன,
பூம்பாலம் பூம்பாலம் வரவேற்பு
வரவேற்பு கொண்டு கட்டினோம் பாருங்க. கட்டுமானம் நடந்து கொண்டு நினைக்கிறேன்.
nallur தான் போல.
ஆமாம், nallur என்ன நினைக்கிறேன். ஒரு வரவேற்பு கொண்டு கட்டினோம்.
வந்துட்டு இந்தியாவில இருக்குது
அங்கே முன்னுக்கு அந்த செம்மணி அந்த அதில் ஒரு வளைவு இருக்குது.
இருக்கு வேணா. ஓ
மற்ற இதில் ஒன்று இருக்குது. இப்போ இங்காலி பக்கம் உண்டு. உண்மையில வந்து அந்த nallur வளைவுகளை பார்த்தா இப்போ இந்த வீடுகளையும் செய்கிறவ முன்னுக்கு அந்த கேட்டுக்கு அந்த வீடுகள் பிளாட்டுகள் போட்டு செய்கிறவ.
ஓ
இந்த ஏரியா முழுக்க க்ரௌடாக தான் இருக்கும். இதில் போய்க்க வேறு இடங்களை காட்டிக்கொள்கிறேன்.
அது அங்கே வந்து வர்றாங்க.
ஓ இதில் நண்பன்ட்ட ஃப்ரெண்டுண்ட வீடு,
கிராம சேவர் வீட்டை விட்டுட்டு
நண்பன்ட்ட ஃப்ரெண்டுண்ட வீடு ஒன்று இருக்குது. அங்கே விட்டுட்டு நாங்கள் என்ன செய்யறோம்டா நடந்து வர்றது. இதுக்கே அந்த தேர் சப்பர டைம்களுக்கு நடந்து வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வாகனங்களுக்கு கொண்டு வந்து அடைஞ்சு இறுக்கி இறுக்கப்பட்டு போய் நிற்கும். அதுக்காக விலத்தி கிளத்தி வரணும், பெரிய இதாக இருக்கும். நீங்கள் எல்லாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சு, நான் இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நிறைய பேருக்கு அதை அனுபவிச்ச ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நாங்கள் இடப்பக்கம் திருப்போம். இடப்பக்கம் திருப்பி போனால் கல் அவற்றை விட்ட போகலாம். என்ன கல் கல் எங்களை மிச்சம் சொல்லு, அது இங்கே போட்டுது, வீடு போட்டுது.
கிராம சேவகர் தெரியும்.
கல் அப்படி நேராக போய் போனால் கல்லுண்ட வீட்டை போகலாம்.
ஆ ரைட் ரைட். கல்லுண்ட விட்ட
அது என்னென்னு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு பிடிச்சிருக்க மாட்டோம்.
அது தெரியாமலே இருக்கட்டும்.
அதான் இந்த ஆட்டோவுடன் நாங்களே இதுன்ற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து போய் திருப்பி ஒரு இடப்பக்கம் திரும்பி நம்ம என்றாலும் இதில் அந்த ரெண்டு கோயில் எதிர் எதிர வர்ற இல்லை, ஒரு சிச்சத்தி ம் சத்தி.
இது இவர் சிவானாண்ட ருசிச்சட்டி சிவாண்ணா அந்த வீட்டு இருக்காரு.
இப்போ இப்போ பூட்டடா, என்ன துறாக்கிற டைம் இருக்கு.
பிரியாணி வேற போய்க்கிறோம்.
அண்ணா அந்த டிக்டாக்ல வீடியோ போடுற நண்டு மீன் எல்லாம் வச்சு போடுவேட்டா, அதை பார்க்கவே வாய் வரும். இதெல்லாம் அந்த ரெண்டு கோயில் எதிர இருக்கிறேனே. நாங்கள் இப்போ இடப்பக்கம் திரும்பினோம்டா இங்கே பார்க்கிங் ஏரியா எல்லாம் போகலாம். பொதுவாக அந்த இடப்பக்கத்தால் போயிடா ஒரு குச்சொழுங்கை காலை விட்டு எடுத்தா ஈஸியாக டப் பண்ணி பார்க்கிங்கில் மினக்கடத்து விலை போகிறாடா. இதுக்காக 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 திருப்பி ஆ இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு வீடுக்கு வீடியோ எடுக்க போனாங்க.
இதுதான் நாங்கள் ஒரு வீடியோ எடுக்க போனோம். என்ன பேருன்னா ஏதோ பேர்.
எங்களை அலசினா இருக்கா குடிக்கணும் போனோம் சரியோ. இதுக்கால போய் இடைக்கு ஒரு ஒழுங்கை காலம் சின்ன ஒழுங்கை காலம் திரும்பி போக அப்படியே நேராக அந்த ஆ போயாத்தி ஏறினது.
ஆ அந்த வீடுகளுக்கெல்லாம் போகுது. ஓ அது
அதில் இப்போ பைக் விட்டு அப்படியே போனது.
அந்த பாத வழியே விடுறது.
ஆ இதில் பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இப்படியே நாங்கள் வந்து பார்த்து கொண்டு போயிட்டு இப்போ காணொலியை முடிக்கிற நேரம் வந்துட்டு நான் எல்லா பக்கமும் சுற்றி காட்டிடுறேன். கோயிலையும் காட்டி கிட்ட போய் கோயிலையும் காட்டிட்டேன் உங்களுக்கு இறங்கி போய் அதோட இடங்களையும் வந்து சுற்றி காட்டிட்டேன். இப்போ திருவிழாக்கு தயாராகி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பல லட்சம் மக்களை வந்து என்ன இயக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கேன்னு சொல்லலாம். என்ன தேருக்கு தேருக்கெல்லாம் எத்தனையோ லட்சம் மக்கள் இருப்பினோன்னு தான் சொல்லலாம் அவ்வளோத்துக்கு.
இது ஃப்ளைட்டில்
ஏன்னா தேர் வந்து ஒரு மக்கள் வெள்ளத்துக்கு சப்பரம் தேர் அதெல்லாம் வெள்ளத்தில் மிதந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். மேலே இந்த பார்க்க அப்படிதான் ஒரு இதில் இருக்கும்.
மக்கள் வெள்ளத்தில்
ம் ஏன்னா அந்த வடங்கள்லாம் பிடிக்கிறது அப்படியே சுற்றி தண்டி தண்டி கொண்டு இருக்கணும் அவ்வளோதான். அந்த நாங்கள் சின்ன வயசில் அப்பம்மாவோட வந்து நான் ஒருக்கா தேருக்கு மாட்டுப்பட்டு போனோம் வடத்துக்கு. அப்போ அதுக்கு ஆக்கள் இழுக்கிறதுக்கு முந்தி அடிச்சு கொண்டு நிற்பினோம். ஓகே, எப்படி நாங்கள் பார்த்து கொண்டு இப்போ காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாக்களுக்கு கொண்டு இது ஏரியாக்கள் சும்மா கொஞ்சம் பிஸி குறைவாக இருக்கும். ஏன்னாடா கொஞ்சம் ஓரமாக தூரமாக இருக்கிறதால, என்ன தூரமாக இருக்கிறதால பிஸி குறைவாக இருக்கும்.
ஓ
ஆனால் இதுகளுக்கே பார்க்கிங் போடுற திக்கி திக்கா சிலது எந்த டைமில் இதுகளுக்கு பார்க்கிங் வருமெண்டா அந்த
இங்கே வேற போகுது.
இதில் ஒரு வீடு கட்டப்பட்டு புது வீடு, இந்த இடமெல்லாம் பார்க்கிங் ஆகி போயிடும். ஃப்ரீயாக இருக்கிற எல்லாம் பார்க்கிங் ஆகி போயிடும். இந்த தேர் நேரங்கள் எல்லாம் நல்ல ஒரு வருமானம் உள்ள இதாகவும் இருக்கும். அது என்னது கவர்மெண்ட் தான் செய்கிறதா இல்லை பிரதேச ஆக்களை வச்சு செய்கிறதா என்னன்னு எனக்கு தெரியாது எனக்கு அது. ஆனால் நிறைய பார்க்கிங்கள் இருக்கும். என்ன எவ்வளோ கட்டணம்னு தெரியாது. முந்தைய முப்பது இந்த ஐம்பது வந்தது, இப்போ எவ்வளோன்னு தெரியாது. இந்த இடம் தான் நாங்கள் பைக் விடுறேன்னு இதுக்கு நிறைய பைக்குகள் நிற்கும்.
இதுக்கு
என்னென்னா இந்த முடக்கெல்லாம் பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகும். இதில் காலை பைக்கை எடுத்து கொண்டு போய் வரேன்.
இங்கே
இங்கே கொட்டிலெல்லாம் போட்டாச்சு. இந்த கொட்டிலெலாம் கிடந்தது.
சரி, இப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம்? அப்படியே நேராக ஆரியகுளத்துக்கு போய் முடிப்போமா? இப்படி நாங்கள் நேராக போனோம் என்றால் ஆரியகுளம் ரோட்டுக்கு போகலாம். இந்த வீதி வந்து பரபரப்பு குறைவன்று தான் சொல்லலாம். நாங்கள் திருவிழா நேரத்தில் ஒருக்கா வந்து நாங்கள் இடைக்கிடைக்க கடைகள் இருக்கும் சுற்றி சுற்றி.
ஆனா வெள்ளம் நிக்கும்.
ஆனால் சனம் நிற்கும் இடைக்கிடைக்க. அவ அவ்வளோத்துக்கு சனம் இல்லை.
இல்ல மழை வெள்ளத்துக்கு சொல்றேன், இதுக்கே நிக்கும்.
மழை வெள்ளத்துக்கு இங்கே வரைக்கும் பெறாது. அந்த இது இதுக்கு இடையக்க முடிஞ்சு இங்கே நிற்காது.
இந்த இதுல தொடங்குவாங்க.
இங்கே கொஞ்சம் உயரம் மாதிரி. ஆனால் இதில் இருக்க பரபரப்பு குறைவான இருக்கும். இங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது பாருங்க, வீரகாமாளியம் வீரமாகாளியம்மன்.
நல்ல கோயில் இருக்கு. இப்ப இந்த ஏரியாவுக்கு கூட குறிப்பிட்ட கோயில் இருக்கு.
ம் வீரமாகாளியம்மன் கோயில் இருக்குது. இதுக்கு தான் இங்கே சங்கர் கார் திருத்தின இடமும் இருக்கிறார். ம் இப்படியே நாங்கள் போனோம் என்றால் நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். காட்டக்கூடிய உங்களுக்கு காட்டிட்டேன். நீங்களும் என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை சொல்லலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம ரெண்டு பேரும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Karan Explore Jaffna ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.